கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் ஆறாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். இதுல பாத்தீங்கன்னா ரெண்டு காரியம் இருக்குது. ஒன்று பாக்கியவான், இன்னொன்னு திருப்தி. யார் பாக்கியவான் அப்படின்னா பசிதாகம் உள்ளவர்கள். எதுல பசிதாகம் உள்ளவர்கள்? நேற்று நான் ஒரு கூட்டத்துக்கு போயிருந்தேன். பஃபே சிஸ்டத்தில் எங்களுக்கு வந்து சாப்பாடு போட்டாங்க. அங்கே ஒரு முட்டை தோசை, ஒரு ஆனியன் தோசை, ஒரு சப்பாத்தி, ஒரு இடியாப்பம், அவங்களுக்கு சிக்கன் கிரேவி, மட்டனில் உள்ள ஒரு இது, இப்படி இப்படி ஒன்று வச்சுருந்தாங்க. இப்போ சிலருக்கு வந்து எல்லாம் சாப்பிட விருப்பம் இருக்காது, ஏதாவது ஒன்றில் தான் ஆசை இருக்கும். அதை வேணால் அவங்க எத்தனை வேணாலும் வாங்கிக்கலாம். இதே போல் என்னுடைய பசி என்ன? நீதியின் மேல். நீதியின் மேல் என்ன அப்படின்னா என்ன? உண்மைக்கு புறம்பான காரியங்களை செய்வதற்கு என்னுடைய மனம் இடம் கொடுக்காமல் உண்மை பேசுவதிலும் தேவன் விரும்பக்கூடிய காரியங்களை செய்வதிலுமே நான் தாகம் உள்ளவனாய் இருப்பேனே என்றால் அவர்கள் திருப்தியோடு வாழ்வார்கள். பாக்கியவான்கள். அதே நேரத்தில் அவர்கள் திருப்தியோடு இருப்பார்கள். அந்த நீதி நம்முடைய வாழ்க்கையில அந்த தாகம் நமக்குள்ள இருக்கட்டும். அவர் அப்படி பேசினாரு, இவர் இப்படி பேசினாரு, நான் ஏன் இப்படி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிடக்கூடாது. நீதியாய் செயல்படக்கூடியவர்களாய் நம்மை மாற்றிக்கொள்ளும் பொழுது ஆண்டவர் நம்மை ஆச்சரியமாக அற்புதமாக நடப்பிக்கின்றவராக இருக்கிறார். மேன்மையாக நம்மை நடப்பிக்கின்றவராக இருக்கிறார். ஆறுதலாகவும் நம்மை நடப்பிக்கிறார். அவர் நம்மை பாக்கியவானாய் எண்ணுகிறார், திருப்திப்படுத்துகிறார். ஆண்டவரே, இந்த திருப்தி உள்ள வாழ்க்கையையும் நீர் எங்களை பாக்கியவான்களாக அழைக்கக்கூடிய வாழ்வையும் நாங்கள் தொடர்ந்து அனுபவிக்க நீர் எங்களுக்கு பலன் தாரும். அதற்கு ஒரே தகுதி நீதியின் மேல் பசிதாகம் உள்ள அந்த எண்ணம் நமக்குள்ள இருக்கணும். நம்முடைய முழிச்சாலும் படுத்திருந்தாலும் நம்முடைய நம்முடைய ஏக்கம், நான் உண்மையா இருக்கணும், நான் நீதி உள்ளவனா இருக்கணும், நான் ஒருவேளை சால்று அடிச்சிடக்கூடாது, உண்மைக்கு புறம்பான காரியங்களை செஞ்சிடக்கூடாது, தந்திரமான செயல்பாடுகள் எனக்குள்ள வந்துடக்கூடாது, இப்படிங்கிற எண்ணத்தோடு வாழும் பொழுது ஆண்டவர் நம்மை கனப்படுத்துகிறார். நல்ல ஆண்டவரே, எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுத்த நல்ல ஆரோக்கிய வார்த்தைக்காக நன்றி. எங்களை பாக்கியவான்களாகவும் திருப்தி அடையக்கூடிய வாழ்வையும் நாங்கள் அனுபவிக்க அந்த நீதியின் மேல் பசி உள்ளவர்களாய் தொடர்ந்து எங்களை காத்துக்கொள்ள கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென்.